சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Devotee Nation Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவிலே நாம் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உண்டான தனித்தனியான பலாபலன்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுடைய வாழ்க்கை ஆரம்பத்திலிருந்து எப்படி இருக்கும், அவர்களுடைய குழந்தை பருவமாக இருந்தாலும் சரி, அதே போல் வந்து யௌவன பருவமாக இருந்தாலும் சரி, அலுவலகத்திலே எப்படியான வேலைகள், எப்படியான தொழில் அமைப்புகள், வாழ்க்கை துணைவர் எப்படி இருந்தால் அவர்களுக்கு எப்படியான நன்மைகள் கிடைக்கும், அது மட்டுமல்ல எந்த இறைவனை எப்படி கும்பிட்டால் அவர்களுக்கு வாழ்க்கையிலே நல்ல முன்னேற்றங்கள் அடைவார்கள் என்பது போன்ற விஷயங்களை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். தொடர்ந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உண்டான தனித்தனி பலன்களை பார்ப்போம்.
revathi நட்சத்திரத்திற்கு உண்டான வாழ்க்கை பலன்கள் எப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். நல்லா கவனிங்க. revathi நட்சத்திரக்காரர்கள் பொதுவாகவே அவங்களுக்கு நிறைய குணாதிசயம், காலச்சக்கரத்திற்கு பன்னிரெண்டாம் இடம், அதனால் நல்ல ஒரு முதிர்ச்சி இருக்கும் அவங்கள்ட்ட. எந்த செயலாக இருந்தாலும் சரிதான், நல்ல அனுபவம் கொண்டவர்களினுடைய அறிவின் மூலமாக. இவங்க அஞ்சு வருஷமாக தான் ஒரு தொழிலில் இருப்பாங்க, அல்லது ரெண்டு வருஷமாக இருக்கலாம், ரெண்டு மாசமாக கூட இருக்கலாம். ஆனால் நாற்பது வருடம் முப்பது வருடம் அனுபவம் கொண்டவர்களிடம் அதனுடைய நல்ல பழக்கத்தை வைத்துக்கொண்டு அந்த இரண்டு மாதத்திலேயே முப்பது வருட அனுபவத்தை எளிமையாக பெற்று விடுவார்கள் இவர்கள். அதுதான் முக்கியம் அவங்கள்ட்ட. யார்கிட்ட இருக்கிறாங்களோ அவங்ககிட்ட அந்த அனுபவத்தை கிரகித்து கொள்ளக்கூடிய விஷயம், நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் அவங்க அவங்கள்ட்ட இருந்து கிரகிச்சுக்கணும் இல்லைங்களா? அந்த ஒரு கிரகிக்க கொள்ளக்கூடிய தன்மை இவர்களிடம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி எல்லா விஷயத்திலேயுமே பலவிதமான கண்ணோட்டத்தை கொண்டு அதை அலசி ஆராயக்கூடிய தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். இப்படி ஒரு விஷயத்தை நாம் எடுப்பதன் மூலமாக எந்தெந்த பலன்கள், எந்தெந்த மாதிரியான பல பலன்கள் கிடைக்கும் என்னும்படியான அந்த விஷயத்தை நன்கு ஆராய்வாங்க. எடுத்தோம் கவுத்தோம் என்று படபட அப்படின்னு செய்யக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கிடையாது. அதே மாதிரி அடித்தாங்கன்னா ஹிட் அடிக்கும்படியான ஒரு பல விஷயத்தை இவர்கள் செய்வார்கள். மேற்கொள்ளுவதிலேயும் சரி, ஒரு படிப்பு படிக்கிறதாக இருந்தாலும் சரிதான், நல்ல அனுபவசாலியாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு நாலாம் பாவத்துடனும் ஏழாம் பாவத்துடன் புதன் சம்பந்தப்பட்டு முதல்லையே புதன் திசை வருவதனால பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு நல்ல கல்வி, நல்ல ஒரு நண்பர்கள், நல்ல விஷயங்கள், சிறு வயதிலேயே பணம் ஈட்டக்கூடிய தொழிலை கற்றுக்கொள்வது அப்படின்னு நிறைய விஷயங்களை இவங்க புரிந்து கொள்வார்கள். அதில் தேர்ச்சியும் பெறுவாங்க. தொழில் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. அதை எந்த வயசில் கற்றுக்குறோங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த மீனராசிக்காரங்க revathi natchathiram எதுக்கு இதை சொல்கிறேங்கிறத நல்லா புரியுங்க.
ஒரு நபர் ஒரு பதினெட்டு வயசில் ஒரு ஒரு தொழில் பண்ணுறாரு, சாதாரணமாக ஒரு பேனா விற்கிறாரு, கடையில் போய் தோட்டத்தில் போய் பேனா விற்று பிஸ்னஸ் பண்ணுறாருன்னு வச்சுங்க. சின்ன தொழில் தான் அது, ஒன்றும் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. ஆனால் அது வாழ்க்கையிலே அவருக்கு ஒரு பெரிய மாற்றத்தை படிப்படியாக கற்று அவர் நல்ல முன்னேற்றத்தை அடைவார். பதினெட்டு வயசில் பேனா விற்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் முப்பது வயசு நாற்பது வயசுனா பெரிய ஓரளவுக்கு நல்ல ஒரு பிஸ்னஸ் செய்யும்படியாக வளர்ச்சியை அடைவார் அவர். ஆனால் நாற்பது வயசுல தான் அவர் பேனா விற்கவே போகிறார் அப்படின்னா அவர் ஒரு பெரிய இடத்தை அவரால் அடைவதற்கு ரொம்ப கஷ்டப்படுவார் இல்லைங்களா? அடைவார், அவரும் அடைவார். ஆனால் இவர் அளவுக்கு அவரால் வளர்ச்சி அடைய முடியாது. அப்போது எந்த வயசுலேயே நாம் தொழிலை கற்றுக்கொள்ளுகிறோம் என்பது மிக மிக முக்கியம் நமக்கு. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த revathi natchathiram மீனராசிக்காரங்களுக்கு சிறு வயதிலேயே அந்த புதன் தசை, அடுத்து வரக்கூடிய கேது தசை அவங்களுக்கு அந்த தொழிலாக இருக்கலாம், அவங்க என்ன உத்தியோகம் செய்கிறாங்களோ அது சார்ந்த படிப்பாக இருக்கலாம். அது அவங்க சிறு வயதிலேயே படித்து நன்கு உணர்ந்து கற்று ஆராய்ந்து அதில் நன்கு தேர்ச்சி பெறுவதற்கு வாய்ப்புகளை உருவாக்கிவிடும். அதனால் சிறு வயசுலேயே அவங்க நல்லாவே ஜீனியஸாக மாறிடுவாங்க. அந்த துறை சார்ந்த விஷயம், அந்த தொழில் சார்ந்ததில் நல்ல அனுபவம் வந்துடும் அவங்களுக்கு. அதனால் அவங்க எடுத்த உடனேயே ஒரு பிஸ்னஸ் ஏற ஆரம்பித்தாங்கன்னா அது ஒரு நல்ல அமோக பலனை அவங்க பெற்று விடுவார்கள். இது இயற்கையாகவே அவங்களுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் அவங்களுக்கு அந்த தசா புத்திகள். அதே மாதிரி பார்க்கும்போது revathi natchathiram முதல் இரண்டு பாதத்தில் பிறந்தவங்க, ஒன்று ரெண்டு ஆகிய பாதத்தில் பிறந்தவங்க அப்படின்னா அவங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு சுக்கிர தசை வருது இல்லைங்களா? அந்த சுக்கிர தசை மூன்றுக்கானதாகவும் எட்டுக்கான தசையாகவும் வர்றதுனால திருமணம் முதல்ல அவங்களுக்கு கொஞ்சம் அப்படி நடந்து அந்த சமயத்தில் அவங்க ஒரு தொழில் நிமித்தமாகவோ அது மாதிரி அவங்க வாழ்க்கை துணையுடன் கொஞ்சம் பிரிந்து இருக்க வேண்டிய சூழ்நிலைகளை உருவாக்கும். இந்த சுக்கிர தசை முடிந்து, அதாவது பொதுவாக இது வந்து revathi natchathiram ஒன்று இரண்டுக்கு மட்டுமல்ல, ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய நான்கு பாதங்களுக்கும் இது பொருந்தும். நல்லா புரிஞ்சுங்க. அந்த அதாவது அவங்க வந்து இந்த சுக்கிர தசையில கொஞ்சம் தனித்தனியாக இருப்பாங்க. இந்த சுக்கிர தசையில் அவங்களுக்கு திருமணம் நடந்துரும். ஆனால் ஆனால் அந்த சுக்கிர தசை முடிந்து அடுத்து வரக்கூடிய சூரிய தசையில தான் அவர்கள் சேர்ந்து நல்லபடியாக வாழக்கூடிய அமைப்பை அது உருவாக்கி தரும். அதே மாதிரி revathi natchathiram நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பொதுவாகவே சூரிய தசை தாண்டி சந்திர தசையில தான் குழந்தைகள் பிறக்கும். உங்களுடைய ஜாதக கட்டத்தை எடுத்து வேணாலும் பாருங்க. revathi natchathiram நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் திருமணம் கூட முன்னாடி ஆயிடலாம், குழந்தைகள் பிறக்குது அப்படிங்கிறது சந்திர தசையில தான் அவர்களுக்கு பிறக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு படிப்பு, ஞானம், அறிவு, கல்வி, ஈகை குணம் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இருக்கும். தயை குணம்லாம் நிறைய உள்ளவர்கள் revathi நட்சத்திரக்காரங்க.
அதே மாதிரி வாழ்க்கையில படிப்படியான முன்னேற்றத்தை அடையும்படியான அமைப்புகள். ஒரு பேர் அதிர்ஷ்டம் பட்டுன்னு அடிச்சதுப்பா அதிர்ஷ்டம் அடிச்சதுலாம் இருக்கா இவங்களுக்கு. கொஞ்சம் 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 கொஞ்சமாக தன்னைத்தானே செதுக்கி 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 ஒரு இடத்துல பரிணமிக்கக்கூடிய இடத்திலே தன்னைத்தானே உயர்த்தி கொண்டே தன் நிலை நிறுத்துவார்கள் revathi natchathiram மீனராசிக்காரங்க. அவங்க வழிபாடு செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு தெய்வம் அப்படின்னா மகான்களை வழிபாடு செய்வது முக்கியம். மகான்கள், சித்தர்கள், ஞானிகள், குருமார்கள், புருஷர்கள் அப்படின்னு உங்களுக்கு யார் ஒரு முக்கியமான வாழ்க்கைக்கு ஒரு ஐக்கான், ஒரு பெரிய குருவாக உங்களுக்கு யாராவது நல்லா சொல்லிக் கொடுத்தாங்களோ அவங்கள வழிபாடு செய்யலாம். அல்லது சிவபெருமானுடைய குரு சுரூபமாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யலாம். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவை வழிபாடு செய்யலாம். அல்லது சீரடி சாய்பாபா, சத்திய சாய்பாபா, காந்தி மகா பெரியவர், உங்களுக்கு யாரை பிடிக்குமோ சித்தர்கள், பதினெட்டு சித்தர்கள், அகஸ்தியர் முதலான பதினெட்டு சித்தர்களை வழிபாடு செய்வது. இது மாதிரி மகான்களை வழிபாடு செய்வது பொதுவாகவே revathi நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இதே மாதிரி அவங்களுடைய வாழ்க்கையில முக்கியமாக சொல்ல வேண்டுமேயானால் அவங்களுக்கு அந்த சந்திர தசை, அடுத்து வரக்கூடிய செவ்வாய் தசை, அதுதான் வந்து வாழ்க்கை துணைவரையுடன் சேர்வது, அதாவது கல்யாணம் ஆகிறது, குழந்தைகள் இப்படின்னு நல்ல ஒரு அபிவிருத்தியை தரக்கூடியது revathi நட்சத்திரக்காரங்களுக்கு. இந்த திசையை வந்து நீங்கள் நல்லா பயன்படுத்தினீங்கன்னா வாழ்க்கைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். நல்ல அபிவிருத்திகள், தொழில் அபிவிருத்திகள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய சந்ததிகளுக்கும் நல்ல வளர்ச்சியை தரக்கூடியது இந்த திசைகள். இதெல்லாம் நல்லா பயன்படுத்துங்க. நல்லா மகான்களை வழிபாடு செய்து வந்தீர்களே ஆனால் revathi நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல பலன்களும் அமோகமான நல்ல வளர்ச்சியையும் அடைவார்கள். சிவாய நமக.